நீங்கள் பார்க்கும் இந்த நான்கு metre American Observatory Chile telescope நம் பூமியிலிருந்து நூத்தி முப்பது மில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் அமைந்துள்ள ஹைட்ரா சென்டாரஸ் சூப்பர் கிளஸ்டருக்குள் உள்ள அன்டாலியா கிளஸ்டரின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. நூத்தி முப்பது மில்லியன் ஒளியாண்டுகள் தூரம் என்பதை கற்பனை செய்யுங்கள். ஒரு மில்லியன் என்பது ஒன்பது லட்சம் கோடி கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம்தான் ஒரு ஒளியாண்டு. அதுபோல நூத்தி முப்பது மில்லியன் ஒளியாண்டு என்பது எத்தனை கிலோமீட்டருக்கு சமம் என்றால் இதோ பாருங்கள். இந்த எண்ணிக்கையை one point two quintillion kilometre என்றும் சொல்லலாம். அதாவது வெறும் இருநூத்தி முப்பது கேலக்சி இருக்கும் பகுதியை மட்டும்தான் இந்த டெலஸ்கோப் படம் பிடித்துள்ளது. இதை தாண்டியும் இதற்கு அருகில் இருக்கும் கேலக்சிகளை இந்த படத்தில் நாம் பார்க்க முடியவில்லை. இந்த ஆச்சரியமான படத்தை எடுத்தது dark energy camera, D E cam என்றும் சொல்லலாம். முதன் முதலில் இந்த டெலஸ்கோபிக் கேமரா டிஇசி என்று சொல்லப்படும் டார்க் எனர்ஜி சர்வே என்று சொல்லப்பட்டது. அதாவது ஆராய்ச்சிகள் அப்படித்தான் செய்யப்பட்டது. அதன் பின்புதான் டிஇ கேம் என்று சொல்லப்படும் டார்க் எனர்ஜி கேமரா என்றும் இப்போது ஆராய்ச்சியை செய்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரே சமயத்தில் நூறு மில்லியன் கணக்கான கேலக்சிகளை ஆராய்ச்சி செய்வதன் மூலம், சர்வே எடுப்பதன் மூலம் அந்த கேலக்சி கிளஸ்டர்களுக்கு நடுவில் நம் கண்ணுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய, அதாவது சயின்டிஸ்டுகளுக்கு சவால் விடக்கூடிய டார்க் எனர்ஜி, அதாவது இருண்ட ஆற்றல் என்ற ஒன்றை புரிந்து கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் இந்த ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டது. கேலக்சி கிளஸ்டர்கள் காஸ்மிக் ஆய்வகங்களாக, அதாவது காஸ்மிக் லேபாக செயல்படுகின்றன. கேலக்சி கிளஸ்டர்களுக்கு நடுவில் அப்படிப்பட்ட ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அங்கு இருண்ட பொருளால் டார்க் மேட்டர் இயக்கப்படும் ஈர்ப்பு தாக்கம், கிராவிடேஷனல் இன்ஃப்ளூயன்ஸ் மற்றும் இருண்ட ஆற்றலால் டார்க் எனர்ஜி இயக்கப்படும் அண்ட விரிவாக்கம், காஸ்மிக் எக்ஸ்பான்ஷன் ஆகியவை நம்ப முடியாத பெரிய அளவுகளில் ஆராய்ச்சிகள் செய்யக்கூடிய இடமாக இருப்பதற்காகத்தான் இந்த இடம் தொடர்ந்து ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆன்டிலா கிளஸ்டர் போன்ற கேலக்சி கிளஸ்டர்கள் குறிப்பாக டார்க் மேட்டர் பற்றிய எவிடன்ஸ் அதிகமாக கொண்டிருக்கும். இந்த கிளஸ்டர்கள் தான் ஆராய்ச்சிக்கு முதன்மையான தளங்களாக இருக்கின்றது. ஏனெனில் இந்த கொத்துகள், கிளஸ்டர்கள் நூறாயிரக்கணக்கான விண்மீன் திரள்கள். கிளஸ்டரின் மொத்த மாஸ் நிறையில் வெறும் ஐந்து சதவிகிதம் மட்டுமே இந்த கிளஸ்டர்கள், அந்த கிளஸ்டர்களுக்கு நடுவில் இருக்கும் கேலக்சிகள் இருக்கின்றன. மீதி எண்பது சதவிகிதம் கண்ணுக்கு தெரியாத இருண்ட பொருளாக, டார்க் மேட்டராகத்தான் கருதப்படுகிறது. அதன் ஈர்ப்பு விசை முழு கட்டமைப்பையும் ஒன்றாக இணைக்கின்றது. அதாவது கேலக்சி கிளஸ்டர்களை ஒன்றாக இணைக்கின்றது இந்த கண்ணுக்கு தெரியாத டார்க் மேட்டர் என்று சொல்லப்படுகின்றது.
இந்த டிஇ கேமராவில் மிகப்பெரிய சைஸ், அதாவது இந்த டார்க் எனர்ஜி கேமராவின் மிகப்பெரிய சைஸ் மற்றும் அதிகப்படியான உணர்திறன் சென்சிட்டிவிட்டி டிஇ கேம் விண்வெளியில் இந்த பகுதியில் பற்றிய கிளஸ்டர் ரீஜியனின் நுண்ணறிவுகளை வானியலாளர்களுக்கு வழங்குகின்றது. விண்மீன் திரள்களுக்கு இடையே உள்ள இடைவெளியை நிரப்பும், அதாவது விண்மீன் திரள்களுக்கு இடைப்பட்ட கேப்பை என்ன நிரப்பிக் கொண்டுள்ளது என்பதை விஞ்ஞானிகளால் புரிந்து கொள்ள இந்த இடம் சரியான இடமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. இந்த இரண்டு விண்மீன் திரள்களுக்கு இடைப்பட்ட கேப்பை சூப்பர் ஹீட் பிளாஸ்மா தான் நிரப்பிக் கொண்டுள்ளது என்பதை இந்த இடத்தில் ஆழமான ஆராய்ச்சியின் மூலம் கண்டுபிடிக்கிறார்கள். இந்த இடத்தை இன்டர்ஸ்டெல்லர் மீடியம் என்றும் சொல்லப்படுகிறது. மற்றும் இந்த இடத்திற்கு அருகிலுள்ள சூப்பர் நோவா எச்சங்கள், அதாவது ரெமனன்ட் வெளிப்படும் மங்கலான ஒளி, டிம் லைட்ஸ் ஆகியவைகளும் இந்த படத்தில் நாம் இதோ டிஇ கேம் எடுத்துள்ளதை கவனிக்கலாம். சயின்டிஸ்டுகள் இந்த டார்க் எனர்ஜி கேமரா வழங்கிய டேட்டாவை தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து வருவதால் ஆன்டலியா கிளஸ்டர் போன்ற படங்கள் பிரமிக்க வைக்கும் காட்சிகளை விட அதிகமான டேட்டாக்களை நமக்கு வழங்குகின்றன. அவை நமது பிரபஞ்சத்தை வடிவமைக்கும் அடிப்படை சக்திகள் என்ன என்பதை காட்டும். இந்த பிரம்மாண்டமான கட்டமைப்புகளுக்குள் இருண்ட பொருளுக்கும் இருண்ட ஆற்றலுக்கும் இடையிலான சிக்கலான சமநிலையை ஆராய்ச்சி செய்வதன் மூலம் விஞ்ஞானிகளால் அண்ட பரிணாமத்தை இயக்கும் மர்மமான வழிமுறைகளை புரிந்து கொள்வதற்கு எளிமையாக இருக்கும் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். ஒவ்வொரு ஆராய்ச்சியும் பிரபஞ்சத்தின் மகத்தான சிக்கலான தன்மையையும் அழகையும் நமக்கு வெளிப்படுத்தி அண்டவியலில் காஸ்மிக்கில் உள்ள சில ஆழமான கேள்விகளுக்கு எளிமையான பதில் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் தருகிறது என்கிறார்கள் விஞ்ஞானிகள். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.